விஜயோட சித்தி கேக்குறாங்க, மா காவேரி இங்க இருந்து கிளம்பும்போது நம்மளெல்லாம் ஒரு மாதிரி பார்த்து சிரிச்சா மாதிரி தோணல உனக்கு அப்படின்னு. என்னடி சொல்ற? உடனே தாத்தாவும், ஆமா கல்யாணி, ராதா சொல்றது கரெக்ட் தான். காவேரி நம்மளெல்லாம் பார்த்து ஏதோ தெரிஞ்சவங்க மாதிரி நக்கலா நம்மளெல்லாம் பார்த்து ஒரு ஏளனமா சிரிச்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன் கல்யாணி உனக்கு புரியலையா? என்னமோங்க எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் புரியல. என் பேரன் விஜய் நல்லா இருந்தா போதும். அவன் வந்த உடனே காவேரி கதையெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. விஜய் கிட்டையும் பாட்டி நினைச்ச மாதிரியே சொல்லி விஜயும் அழுக வச்சு கவலைப்பட வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா காவேரி ரொம்ப தைரியமான பொண்ணு. அவங்க சொந்த ஊருக்கு போன உடனே ரொம்ப கேஷுவலா நடந்துக்கிறாங்க. யாருக்கிட்டையும் எதை பத்தியும் விசாரிக்காம ரொம்ப சாதாரணமா பேசுறாங்க. மா நான் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா காவேரி வெளியில போறாங்க. பார்த்தா ரோட்ல பசுபதி நின்னுட்டு இருக்கான். பசுபதிய பார்த்த உடனே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அங்கிள் அப்படின்னு வேகமா ஓடி போய் பசுபதி கிட்ட காவேரி பேசுறாங்க. பசுபதிக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது, இவ வந்து நம்ம கிட்ட பேசுறா, இவளுக்கும் நம்மளுக்கும் தான் ஜென்ம பகையாச்சே, இவ நம்மள தாக்குறதும் நம்ம இவளை தாக்குறதும்ல இருந்துச்சு, என்ன இவ்வளவு பெரிய மாற்றம் அப்படின்னு பசுபதி யோசிக்கிறாரு. அங்கிள் என்ன என்னை தெரியலையா? சந்தானம் பொண்ணு காவேரி, அப்பா இப்ப கூட வந்தாகலாம். கங்கா காக்கு புள்ள வந்துச்சுல, அப்ப பாக்க வந்தாராம். உங்களை பார்த்தாரா? பாத்தீங்களா, நான் கூட ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். என்ன பாக்குறதுக்கு அப்பா வரவே இல்ல. அங்கிள் உங்ககிட்ட போன் பண்ணி அப்பா பேசினா நான் ரொம்ப கோச்சுக்கிட்டேன்னு சொல்லுங்க. இனி நான் அப்பா கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லுங்க. அடுத்த தடவை நீங்க எங்க அப்பாவை மீட் பண்ணீங்கன்னு வைங்க, கண்டிப்பா இதெல்லாம் சொல்லணும் அங்கிள் அப்படின்னு காவேரி பேசுறாங்க. பசுபதிக்கு ஒண்ணுமே புரியாம பேனு முழிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த பக்கம் வர சாரதா, ஏ காவேரி இங்க வா அப்படின்னு கோவத்தோட கூப்பிடுறாங்க. போயும் போயும் இவங்கிட்ட போய் பேசிக்கிட்டு நிக்கிறியே அப்படின்னு சாரதா கேக்குறாங்க. மா என்னம்மா, அங்கிள் எவ்வளவு நல்லவரு, அப்பாவோட ஃப்ரெண்டு, நம்மளோட வெல்விஷர் தானே, என்னம்மா அங்கிள் கிட்ட போய் கோவப்படுற? அம்மாக்கு என் மேல ஏதோ கோவம் அங்கிள், நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு காவேரி ரொம்ப விளையாட்டுத்தனமா பசுபதிட்ட பேசிட்டு போறாங்க. சாரதா காவேரிய புடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. ஏய் கண்ட வண்ட போய் பேசிக்கிட்டு நிக்காதடி அப்படின்னு திட்டிகிட்டே போறாங்க. சாரதா, இவன் நம்மள எவ்வளவு கொடுமைப்படுத்தினா, இன்னைக்கு இவனாலதான் உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி இன்னைக்கு பழசெல்லாம் மறந்து இப்படி தெரியறியே காவேரி, இவன்ட்ட போய் பேசுறியே அப்படின்னு சாரதா பசுபதிய முறைச்சுக்கிட்டே போறாங்க. பசுபதிக்கு என்னடா நடக்குறீங்க, என்னடா எப்பவுமே வில்லனா பாக்குறவ என்கிட்ட வந்து அங்கிள்னு பேசுறா, டேய் என்ன கதைன்னு விசாரிச்சுட்டு வா அப்படின்னு அடியாள விட்டு விசாரிக்க வைக்கிறாங்க. அடியாள் பசுபதிட்ட வந்து, அண்ணே அது ஒண்ணும் இல்லண்ணே, என்னமோ விஜய்க்கும் காவேரிக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், அதுல காவேரிக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு. அவங்க அப்பா செத்தது கூட ஞாபகத்துல இல்லையாம்ல, அப்படிதான் பக்கத்துல எல்லாம் பேசிக்கிட்டாங்க. விஜய்க்கு அடிபட்டிருக்கு போல, ஆஸ்பத்திரியில இருக்கானா. இவளுக்கு மட்டும் ஏதோ பரவாயில்ல போல கூட்டிட்டு வந்துட்டாங்க. பழைய ஞாபகம் ஒண்ணு கூட இல்ல. அதானடா கேட்டேன், அதானே என்னட்ட வந்து இவ்வளவு அன்பா பேச மாட்டாளே இவ, எப்படா குத்தி கிழிக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கா. அன்பா பேசும் போதே புரிஞ்சிடுச்சு, டேய் இவளுக்கு பழசெல்லாம் மறந்தது நம்மளுக்கும் ஒரு நல்ல விதமா போச்சுடா. இந்த வீடு, இந்த சந்தானத்தோட வீடு என் கண்ணுக்குள்ளே நிக்குதுடா. இவ தாண்டா ட்ரம்ப் கார்டு, இவளை வச்சு மொத்த சொத்தையும் எழுதி வாங்குறான் பாரு அப்படின்னு பசுபதி திட்டம் போடுறான். காவேரி வீட்டுல இருக்கும்போது கங்காவோட குழந்தைய தனியா தூக்கிட்டு போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்கா குழந்தை காணோன்னு தேடிக்கிட்டு வராங்க. காவேரி சொல்றாங்க, அக்கா இதோ நான் தான் வச்சிருக்கேன். காவேரி குழந்தை அழுதுச்சு பசியோட, அதனால தாண்டி தேடி வந்தேன். இல்லக்கா இப்போ ஒண்ணும் அழுகல அப்படின்னு சொல்லி காவேரிட்ட இருந்து குழந்தைய கங்கா வாங்குறாங்க. பார்த்தா பால் குடிச்ச மாதிரி இருக்கு. என்னடி பால் குடுத்தியா? ஆமாக்கா, அம்மா புட்டி பால் குடுத்துச்சு, அதை தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எதையோ மறைச்சுக்கிறாங்க. கங்காக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. காவேரி எதையோ பொய் சொல்லி மறைக்கிறாளோ, இவளுக்கு உண்மையிலே பழசெல்லாம் மறந்து போச்சா, இல்ல தான் குழந்தைய நினைச்சு ஏன் குழந்தைய கொஞ்சறாளா அப்படின்னு கங்காக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு. பசுபதி காவேரிக்கு கால் பண்ணி பேசுறான். காவேரியும் பசுபதியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வேகமா போறாங்க. பசுபதி சொல்றான், காவேரி உங்க வீட்டை உங்க அப்பா விக்கணும்னு சொன்னாரே, அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ண சொன்னாரு. அப்படியா அங்கிள்? அப்படின்னா சரி வித்துடலாம், நாங்க எல்லாரும் கையெழுத்து போட்டு தரோம். நான் இப்ப கூட கையெழுத்து போட்டு தரேன், கொடுங்க பத்திரத்தை, நான் வீட்டுக்கு போய் அக்கா யமுனா எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி தரேன். நான் சொன்னா யாருமே மறுக்க மாட்டாங்க அங்கிள் அப்படின்னு காவேரி பேசுறாங்க. பசுபதிக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. அங்கிள் இந்த வீடு கம்மி விலைக்கு தான் போகும், இதை விட அந்த மலை மேல ஒரு எஸ்டேட் இருக்கு, அப்பா இதை எப்பவோ வாங்கி வச்சிருக்கிறதாக எனக்கு மட்டும் சொன்னாங்க, அதுக்கான டாக்குமெண்ட் கூட எங்க பீரோல தான் இருக்கு. இத அம்மாட்ட கூட அவ்வளவா சொல்லல, அம்மாக்கு ஒன்னும் புரியாதுல, அதனால அவங்க சொல்லல அப்படின்னு காவேரி சொல்றாங்க. பசுபதிக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன காவேரி சொல்ற, உங்க அப்பா எனக்கு தெரியாம எஸ்டேட் வாங்கியிருக்கானா? ஆமா அங்கிள், கொடைக்கானல்லே ஃபேமஸான பள்ளங்கி இருக்குல்ல, அந்த மலை மேலதான் அப்பா வாங்கியிருக்காரு, என்ன கூட்டிட்டு போய் காமிச்சாரு அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. பசுபதி உடனே, காவேரி என்ன கூட்டிட்டு போய் காமிக்கிறியா? வாங்க அங்கிள், நான் இப்பவே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு காவேரி பசுபதிய கூட்டிகிட்டு போறாங்க. பசுபதி நாலஞ்சு ஆள்களோட வராங்க. அங்கிள் இவங்கெல்லாம் வர வேண்டாம், அப்பா யாருக்குமே தெரியாம ரகசியமா வச்சிருக்காங்க, உங்களுக்கு மட்டும் காமிக்கிறேன் வாங்க. அதை யார் யாரோ விலை பேசுறாங்களாம், அப்பா யாருக்கிட்டே சொல்லாத அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு, நீங்க மட்டும் தனியா வந்தா கூட்டிட்டு போறேன், இல்லைன்னா அப்புறமே காமிக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. பசுபதி உடனே கூட இருக்க அடியாள்கள் எல்லாம், டேய் நீங்களாம் போங்கடா, நான் போய் பார்த்துட்டு வரேன், என் செல்லக்குட்டி காவேரி அது கூட நான் போய் பார்த்துட்டு வருவேன்டா அப்படின்னு சொல்லி பசுபதி காவேரியோட சேர்ந்து மலை மேல ஏறி போறான். காவேரி சொல்றாங்க, இந்த பாருங்க அங்கிள், இங்க இருக்க பாருங்க, அதுதான் இந்த இடம் ஃபுல்லா அப்பா வாங்கியிருக்காராம், இத தாண்டிட்டு பாருங்களேன் எவ்வளவு பெரிய பள்ளம் இருக்குன்னு அப்படின்னு காவேரி சொல்றாங்க. பசுபதியும், இவ்வளவு பெருசா, என்கிட்ட சந்தானம் சொல்லவே இல்லையே அங்கிள் யாருக்கிட்டயுமே சொல்லல, ஏன் எங்க அம்மா கிட்ட கூட மறைச்சு வச்சிருக்காரு. நான் தான் அந்த டாக்குமெண்ட் எடுத்து படிச்சு பார்த்துட்டு கேட்டேன். ஆமான்னு அப்பாவும் சொன்னாரு. இங்க பாருங்க அங்கிள், இது அவ்வளவு விலை மதிப்பு போகுதான், நீங்க வேணா விசாரிச்சு பாருங்களேன். இங்க எட்டி பாருங்க எவ்வளவு அடி பள்ளம் இருக்குன்னு அப்படின்னு காவேரி காமிக்கிறாங்க. பசுபதியும் அப்படியே எட்டி பாத்துக்கிட்டு இருக்கான். பின்னாடியே வந்து பசுபதி முதுகுல ஓங்கி ஒரு மிதி. பசுபதி தட்டு தடுமாறி உருண்டு கீழே விழுந்து பாதி தூரத்துல ஒரு செடிய புடிச்சுக்கிட்டு, காவேரி காவேரி காப்பாத்து, எப்படி இப்படி விழுந்த அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். டேய் பசு, என்னடா நினைச்ச? நானும் என் புருஷனும் கார்ல வரும்போது உன் பையனை விட்டு ஆக்சிடென்ட் பண்றியா? உன்னையெல்லாம் சும்மா விட்டு வைக்கிறதே தப்புடா. அதுக்காக நானே ஸ்கெட்சு போட்டதுடா இது. எனக்கு மறதியும் கிடையாது ஒன்னும் கிடையாது. என்னால வந்த பிரச்சனை தான் நீ. நீ என் புருஷனை கஷ்டப்படுத்துறத பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன் பையன் லாரிய வச்சு மோதி எங்களை ஆக்சிடென்ட் பண்ணிருக்கான். இன்னைக்கு என் புருஷனுக்கு அடிபட்டிருக்கு. பெத்த புள்ளைய அங்க அம்போன்னு விட்டுட்டு இங்க வந்து பைத்தியக்காரி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. எல்லாரும் நினைக்கிறாங்க காவேரிய ஏமாத்திட்டோன்னு. காவேரிய யாராலும் ஏமாத்த முடியாதுடா. எங்க அப்பா சாவுக்காக உன்னை பழி வாங்கணும்ன்ற கோவம் இருந்துச்சு, ஆனா அதை செய்ய முடியல. இனி என் புருஷன் மேல ஒரு துரும்பு கூட படவிடாம நான் பாத்துக்கிருவேன். என் புருஷனே அடிக்க வந்துட்டேல்ல, இன்னைக்கு அவர் நல்லாதான் இருக்காரு. ஆனா நீ சொர்க்கத்துக்கு போ. மொதவே சொன்னேன்ல, எங்க அப்பாவை பார்த்தா மன்னிப்பு கேளுன்னு, போடா அப்படின்னு எட்டி இன்னொரு மிதி விடுறாங்க. செடியை புடிச்சு தொங்கிக்கிட்டு இருந்த பசுபதி ஆணு பள்ளத்துல விழுந்து செத்து போறான். பசுபதி கீழே விழுந்து செத்த உடனே காவேரி கொஞ்சம் தூரத்துல வந்து நின்னுட்டு அப்படியே அழுகுறாங்க. கட்டின புருஷன் பெத்த புள்ள ரெண்டு பேரையும் விட்டுட்டு இப்படி வந்து கொலகாரியா இருக்கனே, இந்த கொலைய நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. காவேரி தோல்ல ஒரு கை வந்து படுது. திரும்பி பார்த்தா விஜயும் குழந்தையும் இருக்காங்க. காவேரி திடுக்கிட்டு பாக்குறாங்க. என்ன காவேரி, என்ன நினைச்ச? உன்னை தேடி நான் வரமாட்டேனா? யாரோ சொன்னாங்க நீ செத்து போயிட்டேன்னு. ஆனா சரியான நேரத்துல நம்மள மோட்டிவேட் பண்றதே இந்த வில்லன்க தான். பசுபதி எனக்கு கால் பண்ணி உன் பொண்டாட்டியே அந்த வீட்டை எங்களுக்கு எழுதி கொடுக்க போறா அப்படின்னு எனக்கு போன் பண்ணி சொன்னான். அப்பதான் தெரிஞ்சிச்சு நீ உயிரோட இருக்கிறேன்ற விஷயமே. உன்னை தேடித்தான் நான் வந்தேன். நேரா உங்க வீட்டுக்கு கூட போகல, பசுபதியை தேடி வந்தேன். அங்க இருக்க ஆளுங்க தான் சொன்னாங்க, காவேரியோட அப்பா எஸ்டேட் வாங்கியிருக்காராம், அதை பார்க்க காவேரியும் பசுபதியும் போறாங்கன்னு. அப்பவே உன் திட்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. காவேரி, அவன் செத்து போயிட்டான், நீ ஒண்ணு கவலைப்படாத. இத பக்காவான ஆக்சிடென்டா என்னால மாத்த முடியும், நீ தைரியமா வாமா அப்படின்னு காவேரிய தோலை புடிச்சு தூக்கிக்கிட்டு விஜய் வர்றாரு. இப்பதான் விஜய்க்கு எல்லா விஷயமும் புரியுது. தாத்தா பாட்டிய ஏமாத்துறதுக்காக எல்லா விஷயமும் மறந்து போச்சுன்னு காவேரியே டாக்டர்கிட்ட சொல்லி டிராமா பண்ணிருக்கா அப்படிங்கிற விஷயம்.